அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்துடலாம். அஸ்மத் குருபிய நமஹ, அஸ்மத் பரமகுருபிய நமஹ, அஸ்மத் சர்வகுருபிய நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனி நமஹ, ஸ்ரீ குரங்கமுனி நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம், ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் குப்புஜோசியர் திருவடிகளே சரணம். இன்று நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் உத்தராயணம் சிசிரருது கும்பமாசி மாதம் பதினேழாம் நாள் சனிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி ஒன்று மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்று வளர்பிறை துதியை நாள் முழுவதுமே இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரம் பகல் மணி ஒன்று நாற்பத்தி நாலு வரைக்கும் இருக்கு. அதன் பின் உத்திரட்டாதி நட்சத்திர யோகம் மத்தியானம் ஒன்று நாற்பத்தி நாலு வரைக்கும் சரியா இல்லை. அதன் பிறகு சித்த யோகம், சாத்வீக நாம யோகம், பாலவகரணம். இன்றைக்கு சந்திர தரிசனம், கரிநாள். இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. சூலம் கிழக்கு, Pariharam தயிர். இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்த்துடலாம். ரிஷப ராசியில குரு பகவான், மிதுன ராசியில செவ்வாய், கன்னியா ராசியில கேது, கும்ப ராசியில சூரியன், சந்திரன், சனி, மீன ராசியில புதன், சுக்கிரன், ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்று காலை எட்டு ஆறுக்கு சந்திர பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு மாற்றம் பெறுகிறார். மற்ற கிரகங்களுடைய இருப்பில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி, மதி, கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்துல சூரியன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைய நாளிற்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம்.
மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நம்முடைய ராசிக்கு ஐந்தாம் இடமும் சரி ஆறாம் இடமும் சரி இன்றைய நாள்ல ரொம்ப ரொம்ப ஒரு பலமா அற்புதமா அமைஞ்சிருக்கு. பல வழிகளிலும், அதாவது முடிவுக்கு வர முடியாமல் இருந்த பல விஷயங்களிலும் நம்மளால இன்னைக்கு தெளிவான முடிவுக்கு வர முடியும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய சஞ்சல நிலை, சங்கட நிலை விலகப் பெறுவீர்கள். புதிய மாற்றங்கள், லைஃப்ல ஒரு புதிய மாற்றங்களை இன்றைக்கு நீங்க சந்திப்பீங்க. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். ஒரு ஒரு நல்ல ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்க போகிறது. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண்மனை யோகம் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும். வீடு மண் மனை சார்ந்த காரியங்கள் ரொம்ப நமக்கு இன்னைக்கு அனுகூலமா நடக்க போறது. தடைபட்டு இருந்த பல காரியங்களையும் நம்மளால இன்னைக்கு நல்லபடியா செய்ய முடியும். சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய குழப்பங்கள் கூட நமக்கு இன்னைக்கு விலகப் பெறுவீர்கள். நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் இன்னைக்கு கிடைக்கும். புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் அது எல்லாமே நிச்சயமான முறையில நமக்கு இன்னைக்கு கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள் உண்டாகும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலம் ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. மிதுன ராசி அன்பர்களுக்கு நமக்கு திரிகோணம் பலமா இருக்கு. மத்தியானத்துக்கு மேல கேந்திரமும் பலமாயிருது. ரொம்ப நல்லா இருக்குங்க. அருமையான ஒரு நாள். எந்த காரியத்தையும் அழகா திட்டமிடுவீங்க, செயல்படுத்துவீங்க, வெற்றி பெறுவீங்க. ஒரு ஒரு பெரிய மாற்றங்களுக்கான ஒரு நாள் இன்னைக்கு அப்படின்னு நாம தாராளமான முறையில சொல்லலாம். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை நமக்கு இன்னைக்கு நிச்சயமான முறையில விலகும். பல வழிகளிலும் நல்ல ஒரு வருமானங்கள் அதெல்லாம் இன்னைக்கு நமக்கு கிடைக்க போறது. பொதுவா இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம்னா மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் இது எல்லாமே நமக்கு கிடைக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் அனைத்தும் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை.
கர்க்கடக ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் மத்தியானம் வரைக்கும் இருக்கு. மத்தியானத்துக்கு மேலே சந்திராஷ்டமம் நமக்கு இன்னைக்கு முடியுது. பட் ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நாள். புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். நீண்ட ஒரு காலகட்டத்திற்கு பிறகு ஒரு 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 நல்லபடியாக நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயங்கள் அது எல்லாமே நமக்கு இன்னைக்கு நடக்க போகிறது. மனதில் இருந்து வந்த சஞ்சல நிலை, சங்கட நிலை அனைத்துமே விலகும். தேவையான நேரத்தில் தேவையான உதவிகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். பொதுவாக இன்றைய நாள் எடுத்துட்டோம்னா புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளால் அனுகூலம் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா மத்தியானத்துக்கு மேல சந்திராஷ்டமம் தொடங்குறது. கொஞ்சம் பிடிவாதம், முன்கோபம் அதெல்லாம் ஏற்படலாம். முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் விட்டு கொடுத்து நீக்கு போக்கா விட்டு கொடுத்து போகிறது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி நீண்ட ஆலோசனை பண்ணி திட்டமிட்டு அதன்படி நீங்கள் முடிவெடுப்பது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். சின்ன சின்ன விஷயங்களை கூட ரொம்ப கவனமாக நாம் நடந்துக்கிறது முக்கியம். பொருளாதாரம் சம்பந்தமான விஷயங்கள், தொழில் சம்பந்தமான விஷயங்கள் அனைத்திலுமே ஒரு எச்சரிக்கையோடு நாம் நடந்துக்கிறது நமக்கு நல்லது. பொதுவாக இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள் உண்டாகும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. கன்னியா ராசி அன்பர்களுக்கு ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் சமசப்தமத்துல வரப்போறார். ஸோ ஒரு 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 பெரிய ஒரு மாற்றங்கள் நமக்கு இன்னைக்கு உறுதியா வரப்போறதுன்னு நாம நம்பலாம். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து நல்ல ஒரு லாபம், ஒரு முன்னேற்றம் நமக்கு இன்னைக்கு நிச்சயமான முறையில கிடைக்கும். பொருளாதாரத்துல ஒரு வளர்ச்சி ஏற்படும். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து, அது மாதிரி மங்கள காரியங்கள் இருக்கக்கூடிய விஷயங்கள் இது எல்லாத்திலையுமே ஒரு பெரிய மாற்றங்கள் அப்படிங்கிறது நமக்கு இன்னைக்கு உறுதி.
உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் பச்சை. துளாராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா, நம்முடைய ராசிநாதன் ஆறாம் இடத்துல நமக்கு சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். கோச்சார சந்திரனும் இன்னைக்கு அவர் கூட ஜாயின் பண்ண போறார். ஒரு கூட்டணி வரப்போகுது ஆறாம் இடத்துல. இப்போ நமக்கு வந்து ஒரு இந்த கடன் சம்பந்தமான விஷயங்கள், உடல் ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்கள், அது எல்லாமே நமக்கு அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி ஒரு பெரிய மாற்றங்கள் அப்படிங்கிறது நமக்கு உறுதியாக வரப்போகிறது. பொதுவாக இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா, சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளால் அனுகூலம் உண்டாகும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம் ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் குடும்பத்தினரால் அனுகூலம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் வெள்ளை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா, தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். மனதில் இருந்து வந்த வீண் பயம், குழப்பம் ஆகியவை நீங்க பெறுவீர்கள். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்துமே விலகும். பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் எல்லாமே நமக்கு காணப்படும். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். பொதுவா இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா, விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், குழப்பம் ஆகியவை விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் சிவப்பு. தனுர் ராசி அன்பர்களுக்கு ஸோ இன்றைய நாள் ஒரு ஒரு பெரிய மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறது. முக்கியமாக தடைபட்டு இருந்த பல காரியங்கள், ஒரு வீடு சம்பந்தமாக இருக்கலாம், வாகனம் சம்பந்தமாக இருக்கலாம், இல்லை கல்வி சம்பந்தமாக இருக்கலாம், இல்லை ஒரு தொழில் உத்தியோகம் சம்பந்தமாக இருக்கலாம். அந்த தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே நமக்கு இன்னைக்கு நல்லபடியாக நடக்க போகிறது. பல விதத்திலும் ஒரு முன்னேற்ற பாதையில் நீங்கள் இன்று செல்வீர்கள்.
எந்த விஷயத்திலுமே இருக்கக்கூடிய ஒரு தேக்க நிலை அனைத்துமே நமக்கு இன்னைக்கு விலகும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கப் பெறுவீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துனோம்னா தைரியமா தன்னம்பிக்கையோட எந்த ஒரு காரியத்தையும் உங்களால செய்ய முடியும். பல விதத்திலும் இருந்து வந்த சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். புதிய மாற்றங்கள் இன்னைக்கு உங்களுக்கு உறுதி. சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட ஒரு நிறைவான அற்புதமான ஒரு தன்மை நமக்கு இன்னைக்கு காணப்படும். பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி, இது எல்லாத்தையும் நாம் இன்னைக்கு சந்திக்கலாம். அதிர்ஷ்ட வாய்ப்புகள், யோக வாய்ப்புகள், அது எல்லாமே நமக்கு இன்னைக்கு கிடைக்க போறது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் மஞ்சள். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஒரு ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாளுங்க. கொடுத்த வாக்கினை உங்களால காப்பாற்ற முடியும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். பல வழிகளிலும் வருமானங்கள் இன்னைக்கு உங்களுக்கு நல்லபடியா நடக்கும். அது மாதிரி மனசுல இருக்கக்கூடிய வீண் பயம், குழப்பம் ஆகியவை நீங்க பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு இன்னைக்கு அற்புதமா நல்லபடியா நடக்க போறது. பொதுவா இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடைகள் அனைத்துமே விலகும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் வெள்ளை. மீனராசி அன்பர்களுக்கு ஸோ ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் இன்னைக்கு நமக்கு ராசிக்கு மத்தியானத்துக்கு மேலே வரப்போறார்.
ராசியில ரெண்டு பெண் கிரகங்கள். ஏற்கனவே நம்ம ராசியே பெண் ராசி, சுக்கிரனும் சந்திரனும் சேர போறாங்க. புதன் வந்து நமக்கு எந்த ராசியில இருக்காரோ அந்த கிரகத்தினுடைய தன்மையை எடுத்துப்பார். அப்போ அவரும் ஒரு பெண் கிரகமாகிருது. அப்போ அடுத்து வரக்கூடிய ரெண்டு மூன்று நாட்கள் பார்த்தோம்னா பெண்களால் ஒரு அனுகூலம், எல்லா விதத்திலும் நமக்கு ஒரு நன்மை, ஒரு கீர்த்தி எல்லாமே நமக்கு கிடைக்க போறது. சின்ன சின்ன விஷயங்கள் கூட ரொம்ப நிறைவா அற்புதமா உங்களுக்கு வரப்போறது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் முன்னேற்றம் அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் கிடைக்க போறது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் அனைத்தும் நீங்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் பச்சை. இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் நாளைய ராசி பலாபலன்கள் நிகழ்ச்சியில நாம சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.